ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்லர் முடிஞ்சு ஒரு ஸ்ட்ரைட்னிங் ஆர்டர் இருந்துச்சுல, அதனால வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தோம். ஒன்பதரைக்கெல்லாம் வந்தோம். மிதுஸ் வேற, மிதுன்னு வந்து வந்துட்டேன், பார்லருக்கு நேரே வந்துட்டேன். மிதுஸ் வந்து உள்ள பூட்டிட்டு கிடக்கேன். இப்போ கதவை தட்டுடான்னு தட்டுதும் திறக்கவே செய்தான்ல. இப்போ நாங்கள் பிளாட்பாரத்தில் தூங்க வேண்டியதான். பிளாட்பாரம் இல்லை, இங்கே தான் இதில் தூங்க வேண்டியதான். தூங்கிட்டு கிடக்கா. நான் ஜன்னலை தட்டாச்சு, கதவை தட்டியாச்சு, எங்க எலும்ப எலும்ப எலும்பவே செய்தான்ல. இன்னைக்கு இதுல தூங்க வேண்டியதுதான். அப்படியே சாப்பிடவே இல்லை, ஒன்றும் இல்லை. மதியம் சாப்பிட்டதுதான், காலையில சாப்பிடாம அடுத்து மதியம் கொஞ்சம் சிவன்ல வச்சு கொண்டு போற சாப்பாடு தான், அதோட சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். இப்போ கதவு தட்டு தட்டு திறக்குதான்ல, தட்டு தட்டு திறக்குதான்ல. இனி அவன் எப்படின்னு சொன்னான்னா காலையில தான் எழும்புவான். அதுல இப்போ அது வேற கேட்ச் பூட்டையில அது ஒரு பயம் மாட்டிருக்கு. சாவி உள்ளதானே இருக்கு, திறக்குதான்ல. வெளியே தூங்க வேண்டியதுதான், தரையில தூங்க வேண்டியதுதான். இனி காலையில இந்த வீடியோ வந்து தொடரும். ஓகே, ஆக மொத்தம் இந்த பயத்துல தூக்கமே வராது. வேற என்ன தூங்கின மாதிரி தான். யாரு உங்க வீட்டுல இப்படி நடந்திருக்குன்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.